தான் அப்படின்னு. அப்போ அந்த அந்த சிம் கார்டு எங்கே? அந்த சிம் கார்டெல்லாம் போலீஸில் தான் இருக்கும். அவங்க அதை வந்து எடுக்கிறதுக்கு பாஸ்வேர்டு இல்லை, எது இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே யார் பேசுனாங்க, வாட்ஸ்அப் காலில் வந்தால் எடுக்க முடியாதுன்னு என்னென்னவோ குழப்பங்கள்லாம் சொல்கிறாங்க. இதில் வந்து ரொம்ப நீர்த்து போன மாதிரியான வழக்கு விசாரணை நடக்கிறதா ஒரு சந்தேகப்படுறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நான் சொல்கிறது இல்லை, அங்கே விசாரித்த அளவில் நம்மளுக்கு கிடைச்ச தகவல்கள் அதை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். இது ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயம், வெறும் அறிவுபூர்வமான விஷயம் இல்லை. ஒவ்வொரு வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க. அம்பிகா, நடிகை அம்பிகா வந்திருக்காங்க. அவங்க எதுக்காக சென்னையிலிருந்து இதுக்காக ஓடி வரணும்? அவங்க எந்த அரசியல் கட்சி சார்ந்தவங்க, இல்லை எந்த சமூக அமைப்பை சார்ந்தவங்க, ஏன் அப்படி ஓடியாடுறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்துருக்கிறோமா? இந்த இடத்துலையாவது ரொம்ப யோசிச்சு பாருங்க. அவங்க எப்படிப்பட்ட நடிகை? 1980களில் கொடி கட்டி பறந்த நடிகை ராதாவும் அம்பிகாவும். எம்ஜிஆர் கிட்டவே ரொம்ப புகழ் அங்கீகரிக்கப்பட்ட அவார்டு வாங்கின நடிகைங்க. அவங்க சினிமா துறை வந்து எப்பேற்பட்ட துறைன்னு நீங்கள் நினச்சி பாருங்க. அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அங்கே எப்படியான ஆண்களை பார்த்துருப்பாங்க, எப்படியான பெண்களை பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரியான உலகத்தில் வாழ்ந்து நீந்தி கடந்து இன்னைக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இந்த காலத்தில் பெண்கள் வந்து மாறிட்டாங்க, ஆண்களும் வேறு மாதிரி மாறிட்டாங்க, பெண்கள் வந்து மிகப்பெரிய அளவில் உச்சத்தில் முற்போக்குக்கு போயிட்டு இருக்காங்க. இனி வந்து பெண் விடுதலைங்கிறது ரொம்ப சுலபமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான சூழலில் அவங்கெல்லாம் வாழக்கூடிய இருந்தவங்க, என்னடா ஒருவனுக்கு ஒருத்தி, இன்னொன்று நினச்சே பார்க்க மாட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லி சுய ஒழுக்கத்தோடு வாழ்ந்துருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த காலத்தில் சிலப்பதிகாரத்தில் ஒரு கண்ணகி தரிசித்த மாதிரி அவங்களுக்கு ஆகிருக்கும். அதனால தான் ஓடி வர்றாங்க. இப்படி ஒரு பொண்ணை, MSc CS படித்த பொண்ணை, கார் ஓட்டுன பொண்ணை வளர்க்க முடியுமா, இப்படி வளர்த்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி அவங்களுக்கெல்லாம் இருக்குது. இன்னொரு பக்கம் இருந்து அறியாதவங்க, நான் போயிருந்த போது வெள்ளியங்கிரி மலையிலிருந்து அந்த அடிவாரத்திலிருந்து ரெண்டு பசங்க வந்திருந்தாங்க. ரெண்டு பசங்க இல்லை, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்க மாட்டேங்குது. வந்து அழுகுறாங்க. அந்த ஜெயசுதா, அதாவது rithanya அம்மா முன்னாடி நின்றுட்டு அழுகுறாங்க. அம்மா எங்கள் பொண்ணுங்களுக்கு நடந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு அழுகுறாங்க. எனக்கே உண்மையில் அப்படி ஒரு பொங்கல் வருது. எனக்கு ஒரு பிள்ளை இருக்குது, எனக்கு சகோதரி இருக்குது, சகோதரிகளுக்கு பிள்ளை இருக்குது, மைத்துனர்களுக்கு பிள்ளைங்க இருக்குது. பொம்பளை பிள்ளைங்க பாவம், பொம்பளை பிள்ளைங்க இன்னும் வதப்பட்டுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நெஞ்சு வெடிச்சிருது. இதை பார்த்து தான் ஒவ்வொருத்தரும் அங்கே வந்து வந்து பார்க்குறாங்க, அழுகுறாங்க. இந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க அப்படிங்கிறது தான் நம்ம இதில் சொல்கிற விஷயம். இதில் சின்ன பையன் சொன்னால் அது எப்படி சொல்லுவான், பெரிய ஆள் சொல்கிறான் அது அவங்க உல்ட்டா பண்ணுறாங்க, நீ எவ்வளோ காசு வாங்கிட்டு இதை பேசுன. இதெல்லாம் காசு வாங்குற சமாச்சாரம் இல்லைங்க. காசு வாங்கிட்டு பேசுகிறதா இருந்தால் இதை வச்சுட்டு நான் பேசிகிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் மட்டும் இல்லை, எவ்வளோ பேர் இந்த சமூகத்துக்குள்ளே புறையோடி போய் கிடக்கிற ஒரு மோசமான விஷயத்தை இந்த மக்கள்.